அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
உன்னை கணத்துல பிடிச்சு தள்ளுபடி சொல்லிவிட்டேனே.
ஏஜமா ஏன்னா இது ஒன்று ஏஜமா நீ ஏன் இவருன்னு எனக்கு தெரியாதுமா.
அந்த படுப்பா என் மகள் இருந்து விட்டாளா? தள்ளிட்டீங்களா கணத்துல?
பொண்ணு பிடிக்கல கிணற கூட்ட பார்த்து தள்ளுன்னு சொல்லிட்டுமே, அவ தள்ளிட்டாலும் என் பொண்ணு செத்து போச்சா நான் இதுங்கிறேன்.
அதேதான் உண்மையாகவா என் மகள் உயிரோடு இருக்கிற யாரு?
இளவரசமா சாவலை, உயிரோடு தாங்கிறாங்க. இந்த மகாராணி வராங்க, கூப்பிட்டு கேள் போ.
வசந்தராவா? வசந்தரா, வசந்தரா, ஏய் என் மகளை பா. என்னடா ஒரே கூச்சல் கேட்குது?
குளிச்சிங்கிறாங்க
என் மச்சான பாத்தீங்களா?
அந்த மலவாழ தோப்புக்குள்ள.
ஏன் செவ்வாழை தோப்புல கிடைக்க மாட்டாரா?
மொத்த தண்ணி மேல ஊத்திருக்கிறாமா. மயக்க மோட சும்மா கட்டி வீந்தால வீந்தேன்.
மோ
வந்தாலும்
யார் ஊத்துனது உன் மேல தண்ணி?
நான் தான் ஊத்துனேன்.
யாரும் ஊத்துனாங்க.
தண்ணி எங்கிட்ட இஞ்சி ஊற்றிட்டேன்.
டேய், தண்ணி இருந்தா ஊத்திர வேண்டியதானே?
ஆமா ஆமா,
அதெல்லாம் சேஃப்டி பண்ணி வைக்கண்டா. எப்ப ஊத்தணும் அப்ப ஊத்தணும்.
அது சீதளம் பண்ணிக்கும்.
சேத்திரம் பண்ணிக்கோ.
என்னங்க நீங்க ஏன் அழுவுறீங்க?
வசந்தரா, என் மகள் ஏன்
ஏன் தண்ணி அதிகமாக ஊற்றுன்னு கேளாம். ஏன்னா அந்த தண்ணி மூளைக்குள்ளே போகணும். அப்போ தான் அந்த மூளை தட்டு ஏன்னா ஏந்துக்குவாங்க. ஏன்னா
சிறுமூளைக்குள்ள போகணும்.
ஏன்னா அங்கே போய் இந்த சதைக்குள்ளே போய் அப்புறம் போய் அப்புறம் நரம்புக்குள்ளே போகணும்.
அடடட,
அதனால தான் தப்பு தப்புன்னு ஊற்றினேன்.
டேய் நீ எங்கேயோ போயிட்டுடா.
எங்கேயும் போல உன் பக்கத்தில் நின்றுங்கிறேன் பாரு.
யார் அவன்?
முதல்ல அங்கே போயிடுச்சு பாரு, கூப்பிடு.
வசந்தரா,
என்னங்க நீங்க ஏன் அழுவுறீங்க?
என் மகளை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன்.
வேணாங்க, நீங்க அழக்கூடாது.
ஏன் ஏண்டா
ஒன்றும் இல்லை.
ஐயோ உனக்கு பத்து கண்டி உனக்கு என்னென்ன சொல்றாளுங்க பாடுறா. அவ அவ்வளோ மாமா இந்த பாருங்க
அவங்க பேசிக்கலாம் போவாது.
ஆ
என்னென்னவோ பேசுறாங்க, நான் டென்ஷன் ஆயிடுவேன். அவ்வளோதான் நீங்க சொல்லிடுங்க.
டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத உடம்பு கட்டிடும்.
மா
ஏண்டா
அழுகுறாங்க அம்மா.
மாமா நீ என்ன நீங்க அழுவுறதுக்கு காரணம் ஏன்? நம்ம பொண்ணுங்கன்னா கிணத்துல தள்ளி விடுந்தானே அழுவுறீங்க.
அதை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன்.
நான் அப்படிலாம் செய்ய மாட்டேங்க.
அப்பா
நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்?
ஏன்
என்னை பாக்குறவங்களாம் காரி காரி துப்புறாங்க.
ஆ
யார் உன்னை பார்த்து காரி துப்புறது?
அவங்க ஏன் காரி துப்புறாங்கன்னு இன்னும் தெரியல.
ஏன்டா துப்புறாங்க?
எதுக்கு துப்புறாங்கன்னு இன்னும் தெரியல.
எதுக்குடா
ஏன் துப்புறாங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்குடா?
வாயில எச்சிக்கிறது துப்பிங்கிறாங்க.
யார் அவன்?
என்னங்க நம்ம பொண்ணுங்க கிணத்துல தள்ளு நீ அழுவுற, அப்படி பண்ண மாட்டேன்.
ஆ அப்பா
அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
என்னப்பா சொல்றாங்க?
என்னதுக்குடாமா அவங்களாம் சொல்றாங்க, இவர் ரெண்டாம் தரமா வந்துக்கிற அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாளா, இவன் கொடுமை காட்சி
என்னன்னு?
அப்பா
அப்படி இப்படின்றாங்க.
ஆமா ஆமா.
வசந்தரா, நினைவு படுத்தி விட்டா நம்முடைய மகளை திருமணத்தை முடிக்கணும். மாப்பிள்ளை பார்க்கணும்.
ஐயோ
எங்க எங்க போற?
என்ன மாப்பிள்ளை பார்க்கா?
இந்த சரியான சூப்புள் பகலுக்குதா சொன்னா.
ஞாபகப்படுத்தி விட்டா. டேய் நான் மறந்து விட்டேனா என்னுடைய மனைவி.
ஆமா சரி விடு விடு. அது ஏன் மறந்துட்டுன்னு என்ன கேளு.
ஏன் சீ அதனால வரல.
முடி நிறையுக்குது, ஆனால் ஞாபகம் வெளியே வர மாட்டேங்குது.
மாப்பிள்ளை தானே பார்க்கணும்.
மாப்பிள்ளை பார்க்கலாம் போவாத, மாப்பிள்ளைய நானே பார்த்துப்பேன்.
ஏன்
மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
உண்மையாகவா?
மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவாதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர்.
அப்படியா? அடடே, ஆஹா,
அவன் பையன் சிவமணி, தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அந்த அளவுக்கு அடக்க ஒடுக்கம்.
ஆனா மலாந்தேச்சி ஐம்பதுங்க இருப்பான்.
ஏன்டா மேலான வச்சு படுங்க?
அவ்வளோ அடக்கமான பையன். அம்மா காலம்.
உங்களா வசந்தரா, நீ பார்த்த மாப்பிள்ளை
என்னங்க நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க. மாமா ஏன் திட்டுற எதுக்கு திட்டுற ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டான்.
அந்த அளவுக்கு அடக்க ஒடுக்கம்.
ஆமா ஆமா
அடக்கமான பையன்.
நீ பார்த்த மாப்பிள்ளை ஏன்டா மூஞ்சி வச்சு?
எஜமா, அவன் மூஞ்சில எட்டுவாது. ஏமாமா என்னை உதைக்கிறேன்னு கேட்க மாட்டான்.
ஏன்
வாயில பால் ஊற்றி குடிக்க மாட்டான், வெளியே வந்து விழுந்துரும்.
ஏன் விழா அவளை அடக்க ஒடுக்கம்?
ஏன்னா அவ்வளோ அடக்கமான பையன். ஆனா அவன் செத்து ஐயோ சொல்லிடலாமா?
என்னமோ சொல்ல வரான், என்னமோ சொல்ல வரான்.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. அவ என்ன சொல்ல போறா?
போனோம்னு சொல்லிடலாமா?
என்னங்க ஒண்ணு இல்லைங்க.
சாமி நல்லது பண்ணிட்டேன்.
என்ன
என்னடா
எஜமா அந்த மாப்பிள்ளை
அந்த மாப்பிள்ளை
உம்மால போட்டு சொல்லுவேன்.
ஐயோ எங்க அம்மால போட்டுருவாளாம்பா.
என்னங்க ஒண்ணு இல்ல. எனக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் பண்ண வைங்களா?
எங்க என்ன போடுற ஆண்டவா.
என்ன
நான் பாத்துக்கிற மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
சிவமணிக்கும்
ஐயோ சத்தியம் பண்ண கூடாதான் முருகா.
வசந்தரா, என் மீது உன் நம்பிக்கை கிடையாது. சத்தியமா? ஏன் சத்தியம்? சத்தியம் வேண்டாம்.
உங்க மேல நம்பிக்கை இருக்கு
செவடியா சத்தியம் கேட்கறாளே
என்னடா தனியா பேசுகிற?
லூசு.
எப்படா நீ இப்பதான் ஐடியா?
இப்பதான் மென்டல் ஆயிட்டு பாப்பா.
அடா பாவி, அது மேல ஆகாத. உன்னை உடனே கூட்டு போறேன். ஏ வசந்தரா, அதாவது எனக்கு வாக்கு ஒண்ணு நாக்கு ஒண்ணு.
மாமா.
அப்ப மத்ததெல்லாம் ரெண்டு ரெண்டுக்குதா?
டேய், செல்வாக்கு இழந்தாலும் இழக்கலாம், சொல்வாக்கு மட்டும் இழக்க மாட்டேன்.
நீங்க
சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவன். சத்தியமா வேணும் உனக்கு.
ஆமாங்க
சொன்னாலே போதும் நானு.
ஐயோ சத்தியம் பண்ண கூடாதான்
சத்தியம் பண்ணுங்க.
சரி, சத்தியம் தானே?
நான் ஆமா
டேய் சத்தியம் சத்தியம் சத்தியம்.
முருகா முருகா.
என்னடா
ஐயோ சத்தியம் பண்ணாதே. ஏற்கனவே அந்த ஹரிச்சந்திரன் சத்தியம் பண்ணிட்டு ஆயுதுங்க நான் பாவி.
அவன் என்னமோ சொல்ல வரான் அவன்.
அவனை கேட்டு சத்தியம் பண்ண போறியா?
சுடுகாட்டெல்லாம் போய் உக்காந்து
இல்ல இல்ல, அவன் என்ன சொல்லி நிற்கிறான்.
நான் என்னன்றேன், சத்தியம் அவனை கேட்டு பண்ணத்தான் அவனை போய் கட்டிக்கோ.
யாரை கட்டிக்க?
எனக்கு வேணாம்.
யார் நான் கட்டிக்குவா?
நாதா என் பேனா நாதா
யாரா அவன்?
எனக்கு ஒரு
சொல்றாங்க.
பிராணநாதா, பிராண.
பேனை குட்டி இருக்காத.
வசந்தரா, சத்தியம் தானே? நீ பார்த்திருக்கிற மாப்பிள்ளைக்கும் நம்முடைய பத்மாவதிக்கும் இருவருக்கும் திருமணம் எதிரா சத்தியம்.
ஐயோ ஐயோ சத்தியம் பண்ணக்கூடாது. ஐயோ சத்தியம் பண்ணிட்டியா? அந்த மாப்பிள்ளை உயிரோடு இல்லை, அவன் செத்து போனான்.
என்ன செத்து போன போனமா?
விட்டாத குமுறு போடு
அடி பாவி, என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? அப்பா புத்தி கொண்டவளே, என்ன சொன்னாய்?
அல்பபதி கொண்டு விடுது என்ன சொன்னாய்?
அப்பா புத்தி இறந்து விட்ட பிறகு என்னுடைய மகளை திருமணமா? ஐயோ, எங்க அடுக்கு இந்த அநியாயம்?
தெரியுமா? விட்டாத. இதே என் பொண்டாட்டியா நான் மூக்கல வேலை ரத்தம் புடிங்க வந்திருக்கோம். இது போல பொம்பளை எல்லாம் இருக்கக்கூடாது.
இந்த பாருங்க.
உன் மேல அடிச்சு சாவாட்டி.
அடி பாவி, அடி பாவி, நயவஞ்சாகி.
எஜமா ஒரு ரவுண்டு எங்கிட்டு கூட உன் மேல பொழந்து கட்டிடுறேன் நான். யார்கிட்ட
நாசக்காரி, நயவஞ்சகி, அடி பாவி, எங்க அடுக்கும்? இறந்து விட்ட பிணத்துக்கு என்னுடைய மகளின் திருமணமா?
ஏய்
சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். வாடி எங்க?
அடி மட்டும் மரியாதை கெட்டு கெட்டு பேசி தக்குமா முடியாது போடு.
என்ன மமதத்தான் உனக்கு? எப்படி செய்யலாம் இன்னவை எனக்கு? என்ன மமதத்தான் உனக்கு?
என்னவோ பார்த்தா உனக்கு எப்படி செய்ய விட்ட எனக்கு? என்னவோ பார்த்தா உனக்கு
எப்படி செய்யலாம் இன்னவை எனக்கு? என்ன மமதத்தான் உனக்கு?
என்ன பலந்தனவர்க்கு?
என்ன மமதத்தான் உனக்கு?
எஜமா இல்ல இல்ல இரு இரு, அடி அடி அடி
ஓ அடி ஐயோ,
ஏ ஈரம் போட்டு அடிக்காத, வலிக்கும் ஓவரா எடுக்கும்.
அடி அடி.
வலிக்குமா வலிக்குமா வலிக்கும்.
உன் குமுற அது போல பொண்டாட்டி இழுத்தாவலா என்னாச்சா ஒரு சொத்து போன பணத்துக்கா பொண்ணு கல்யாணம் பையனு கல்யாணம் பண்ணுவேன்.
அடி பாவி, நாசக்காரி, உன் மனமே கல்லாகி விட்டதா?
என்ன பேசுறாவா எப்படியா தானாவா
பெரும் பாறையாகி விட்ட. அடி பாவி, இருந்து விட்ட என்னுடைய மகளுக்கு திருமணமா?
அவளை குமுறாவலா அடியா அடியா.
நயவஞ்சகி, நாசக்காரி, நயவஞ்சகி, நாசக்காரி, நன்றி கட்டவனே.
எல்லாரும் நிறைய பேர் இப்படித்தான் பண்றாங்க.
ஐயோ,
முதல்ல அடிக்க மாட்டேன், லாஸ்ட்ல அடிக்கிறாங்க. முதல்ல இருந்து அடிச்சு ஆட்டக்கணும், லாஸ்ட்ல அடிச்சுன்னா போகணும் தொட்டு போட்டு போறான்
அடி பாவி, எங்க அடுக்கு இந்த அநியாயம்? வேற கொடு, வேற கொடு.
பாரு. ஒண்ணு போனாலும் ஒண்ணு காட்டுறா பாரு தேவடியா.
உன்ன அடி பாவி, இதே பொறுமைடா, பொறுமைடா, பொறுமைடா.
வேணாம், முடி வச்சு தேவையில்ல, முடி வச்சு
என்னடா என்ன அடி அடி அடிக்கிற?
யாரு யாரு என்ன, யாரு என்ன, யாரு யார் யாரு என்ன?
இது போல புதுசும் வேணாம், நீ முடி வச்சுரு.
டேய், யார் யார்
ஏனா தம்னூரு இது போல புதுசும் வேணாம்.
ஹலோ, என்ன படிக்க போறியா?
என்ன அடிக்க பாரியா? உன்னை அடிச்சியே கொண்டு அடிப்பா. நன்றி கட்டவன்.
என்ன பல்லெல்லாம் கடிக்கிறா?
ஆசை ஆத்திரம் வருதுடா, அப்படியே அப்படியே ஊட்டியே பிடிக்க.
அப்ப ஆத்திரம் வந்தா
அது 48 வாடி வருது.
என்னது என்னது?
என்ன அடிக்க தந்தா அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடிங்க, நான் வேணான்னு சொல்ல.
நல்லா வாங்குவாங்க
தேய்ச்சி விடுறதுக்கு உள்ள ஒரு போர்டுக்கா இருக்கான்.
தூங்கிறா.
போட்டுக்காவா?
ஆமா, ஆனா நீ என்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட.
ஆ அது
உன் தலையை எடுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
பார், இன்னொருத்தாட்டி நீ அச்சின்னு வச்சுக்கா, அம்மா பாஞ்சாலி மாரி ஆகிடுவாங்க.
சத்தியத்தை வாங்கிவிட்டேன், கரங்களை கட்டி போட்டு விட்டாய்.
பாஞ்சாலினா என்னன்னு கேளாம், என்னன்னு கேளாம்.
சத்தியம் செய்து கொடுத்து விட்டேனே. பாஞ்சால் என்னடா என்ன கை தூக்கின உடனே?
ஆ அரகரான்னு கை தூக்கிடுவாங்க, அவ்வளோதான்.
அடி பாவி, நயவஞ்சகை, சத்தியத்தை வாங்கி விட்டாயே.
கோய்தாத்தா.
டேய், சத்தியம் பண்ணிட்டா ஒரு பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
ஓ அது என்ன
ஆனா முக்கியமான விஷயம், அந்த கல்யாணத்துக்கு நீ வரக்கூடாது.
நான் வராம எப்படி நடக்கும்?
வரக்கூடாது.
ஏன்டா?
வந்தா உன் காலை வெட்டுவேன், உன் கழுத்தை வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
ஏய், அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்துடுறேன்.
கீக்க போறாரா? அது
அடி பாவி, ஐயோ மகளே பத்மாவதி, மகளே பத்மாவதி.
கோவிந்தா கோவிந்தா.
அன்பே, இறந்திருக்கு என் மகனை மணப்பதற்கு யாராகிலும் வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறேன்.
எஜமா. ஆ ஆமா எஜமா.
இதுவரை ஒருவரையும் காணவில்லை. விடியற்காலை ஆகிவிட்டது. எனது மகனுக்கு திருமணம் நடக்குமோ நடக்காது?
எஜமா வருவாங்க எஜமா. நான் பாதி ராஜ்யம் 10 லட்சம் பொண்ணு சும்மா தானே வருவாங்க.
அப்படியா?
நீ உக்காரு, நான் பார்த்துக்கிறேன். உக்காரு அண்ணா.
தம்பி.
யாருன்னா வருவாங்கன்னு பார்த்துருந்தோம், யாரும் வரல.
ஆமா,
இனிமேல் வருவாங்களோ வரமாட்டாங்களோ தெரில.
சந்தேகமா இருக்குது.
எது நோக்கி பார்த்துக்கின்னு இருப்போம்.
ஆ ஆமா தம்பி.
யாரும் வராம தெரியுது. கொடை விரிகிறாங்க, நடந்து வராங்க, வந்துக்கினே இருக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ
இதோ வந்துட்டாங்க. என்ன
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
தம்பி இது தெரு ஆறத்து போலக்குது மாடிங்க.
அதே தான் தம்பி,
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் பனியில் நெஞ்சு போய்க்கிறாங்க.
நம்பு போய்க்குது எல்லாம்.
எல்லாமா? என்னடா என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க. வரும்போது சும்மா கம்மா வந்துட போறீங்க. எல்லாரும் ஒரு கால் சவர் ஒரு அரை சவர் போதும்.
ஆமாம், 1,000 ரூபா நைட்டு இறங்கிச்சு மொத்த வேலையும். ஆமாம், 2025 பிறந்த உடனே இறங்கி போச்சு எல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
1,000 ரூபா ஒரு சாவரம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், பத்திரிக்கை கொடுக்கல யாரும் தப்பா நினைக்காதீங்க. பத்திரிக்கை அடிக்கல
ஆமாம் ஆமாம், ஏன் பத்திரிக்கை அடிக்கலன்னு தெரியும். நீ பத்திரிக்கை அடிச்சா பத்திரிக்கை நோவும்.
மாமா. வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்குற மாமா உனக்கு நான் என்ன பத்திரிக்கை முக்கியம்?
எத்தனை பாக்கு தானே வச்சு கொடுப்பேன். சரி அண்ணா, நம்ம யாருன்னு கேட்டு வரேன்.
தம்பி ஆகட்ட வெற்றி நடை போட்டு வீர நடை போட்டு சென்று வா, வென்று வா.
வணக்கம் வணக்கம்.
நல்லா அப்பா, நீ யாருன்னே தெரியலப்பா.
நல்லா இருக்கே. இது மதிவதனாபுரி நாடா?
அப்பாப்பா இல்லை இல்லைப்பா, மன்னர் அதுக்கிறார், முன்னாடியே வா.
மன்னர் நீங்களா? மன்னர் எங்க இருக்கிறாரு காட்டு. மன்ன வணக்கம் மன்ன.
இருக்கிறார்.
வாழ்கம்மா, எந்த நாடு?
நான் மங்களபுரி நாடு.
எதற்கு இங்கு வந்திருக்கிறாய்?
தண்டோரா போட்டீர் அல்லவா?
இறந்திருக்கு என்மானை மணக்க வருவதற்கு நாட்டிலே பேர் பாதியம் 10 லட்சம் பொண்ணை கொடுப்பார் பரசாற்றிற்கு.
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
நீ மணப்பெண்ணா?
Yes correct.
தாய் அன்பு, நான் முறைத்தது என்ன?
ஐயா ஆ
கண்ணி கழியாத ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால் தானே என் மகன் உயிர் பெறுவார்.
ஆமாங்க.
இவளுக்கு ஏற்கனவே திருமணக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது.
ஆ
இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவானா?
ஐயப்பா, கல்யாணம் ஆச்சு தள்ளி வச்சிடாதீங்க. என் பொண்டாட்டி வீட்டு விட்டு போய் 10 நாள் ஆகுது. நான் சும்மா தாங்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுடு, நான் ஒன்று எடுத்துடுறேன்.
விளங்காதவனை, கண்டதை தின்னாத, உடல் கெட்டு போயிடும்.
எஜமா, ஒரு நாள் இட்லி சாப்பிடலையா, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிடலையா, அதுவே இந்த வயிறு மெரிச்சும் போதுன்னா.
அதை நான் மெர்சிமா மாட்டேனான்றேன்.
ஆ
ட்ரை பண்ணு, கிடைக்கும்.
டேய், குடலுக்கு உண்ணுவது உணவு, உடல் உறவு கொள்வது எய்ட்ஸ்.
சரி. ஆ ஆமாங்க.
ஏற்கனவே எய்ட்ஸில் போய் திரும்பி வந்தவன் உனக்கு அந்த எண்ணம் வருதா?
எஜமா ஐயா எனக்கு வேணாம் ஐயா, எனக்கு வேண்டாம்.
ஏங்க ஏசியில் போய் திரும்பி வந்தவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா
இதுலயே
மன்னா, உன் மகனை மணப்பதற்கு எனக்கு என்ன அழகில்லையா, அறிவில்லையா, ஆற்றல் தான் இல்லையா?
அம்மா, அனைத்தும் இருக்கு, ஆனா உனக்கு அறிவில்லை.
வேற என்ன? ஏன் அறிவில்ல?
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்தில மாங்கல்யம் இருக்கிறது. உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
உன் மகனை மணப்பதற்கு இந்த மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஆமா,
இந்த தாலியை அறுத்து போடுறேன்.
ஐயோ,
வார்த்தாயடா, இப்பேற்பட்ட பத்தி வைத்த மண்ணில பார்த்திருக்க
இதுவரையில் நான் பார்த்ததில்லை.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளும் பெண்ணையை இப்போதான்டா பார்க்கிறேன்.
2025 நியூ மாடலே இதுதான்.
அப்படியா?
ஆமா.
மணமகள் நான் அல்ல, என்
ஆ
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்கின்றாய்.
மகள் இருக்கின்றார். இதை அழைச்சிட்டு வரையே ஊர்க்கடை உண்ணாமலே. ஏய், என்ன
ஐயோ
எவ்வளோ எவ்வளோ நேரம்?
எப்பா அது ரவுடி பொம்பளை பழகுதுப்பா.
அம்மா, உன் பெயர் என்னம்மா?
பத்மாவதி ஐயா.
அப்படி என்றால் இறந்திருக்கு என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தானே ஐயா.
இறைவா, இது என்ன சோதனை?
ஆமா,
சொத்து மொத்தம் எழுதிட்டுங்க, உள்ளிட்டுமா அவுத்து வைக்கிறேன்.
அப்படியா?
அவளை வாட்ச போட்டீங்களா?
நான் கோடு போட்டேன்.
ஆ கேளு
பணம் எல்லாம் எழுதி வச்சிட்டீங்களா?
மொத்தம்.
அனைத்து உனக்கு.
மூட்டை கட்டி வச்சிட்டீங்களா?
ஆமா ஆமா, உள்ள அவுத்து வைக்கிறேன்.
ஏ, ஆனா பத்திரத்துல என் பேர் எழுதுவீங்களா?
பணம் மூட்டிமா அது இல்லாதுவா.
என் பேர் எழுதும்போது பக்கத்துல இனிஷியல் வந்து வருஷ பொறுப்பா இருக்கு.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு வருஷ பொறுப்பு யாரோ கொடுத்து வச்ச புண்ணியம்.
கே.
கேவா கேளாம் பார்த்துக்கிட்டான்.
ஆமா
முதல்ல உன் பொண்ணு சம்மதம் சொல்லிட்டாலும் யாருக்கு தெரியும்? ஏங்க கேளுங்க, கேளுன்னு சம்மதமா கேளு சொல்லிச்சா?
கேட்டுட்டேன், சம்மதம் உரைத்து விட்டான்.
அப்போ விடு, வா போலாம்.
சொல்லிட்டு அடி சம்மதம். ஆ ஐயா கே போட்டிருங்க, ஏன்னா நான் கோட்டீஸ்வரம் பொண்டாட்டி.
போறமா.
ஆமா ஆமா, வர வர எல்லாருக்கும்.
அம்மா போறதும் போறீங்க, என்னை வாழ்த்துட்டு போங்க தாயே.
போகும்போதே அனாத நாய சனின ஜெய், உன்னை வாழ்த்துறதுக்கா நான் வந்தேன்.
அம்மா.
உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆள் கிடையாது. ஏன் அனாதை பண்ண?
எத்தனை பேருக்கு வரல?
ஜெய், என்ன ஊர்ல இருந்து கூட்டின்னு வந்துக்கிறியா அந்த ஊருக்கு? எங்க கரா? ஏய்ப்பா உன் பொண்ணு, ஏன் உன் பொண்ணுக்கு நான் சித்தி ஆகணும்னு பாக்குறியா என்ன? இந்த பிணத்தோட பிணமா இறந்து சாவடி. ஆனா அதை நாயே நாயே நாயே. பாய் பாய். ஏய் பாய்டா, அக்கா வந்திருக்கிறேன்டா.
வாயா வாய்.